வழி விடாம வழியை தடுத்துட்டு இருக்க இந்த வாளி யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த முறை நாங்கள் ஊருக்கு போனப்போ இவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. வந்ததும் மேடம் அத்தையை பார்க்க இங்கே வந்துட்டாங்க. நான் தான் டீ எடுத்துட்டு வருவேன்னு என் கையிலேருந்து பிடுங்கணும். சுற்றுண்டி வேண்டான்னு சொன்னாலும் கேட்கல. அப்புறம் லைட்டாக சுட்டது ஒரு அடி நகர்ந்திருப்பா பாருங்க. இந்த முறை கொஞ்சம் வாழுத்தனம் ஒரு ஜான் அதிகமாச்சு போல. ஒருத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள இன்னொரு அம்மா வந்துட்டாங்க, சுட்டிக்கண்ணம்மா. இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது என் பொண்ணு ரிச்சு பரவாயில்லப்பா அப்படின்னு இருக்கும். ஊர்லேருந்து வந்து 2 நாள் தானே ஆச்சு, அதனால வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இல்லை. அதனால வரும்போதுமே கெஸ்ட்டையே நீங்களே வாங்கிட்டு வந்துருங்க ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ராசுக்குட்டிக்கு இட்லி தோசை சோறுலாம் இறங்காது, ஸ்நாக்ஸ் கொடுத்தா போதும். இந்த விஷயத்தில் என் ஹஸ்பண்ட் அவளும் ஒன்று, அப்படியே மாமனுக்கேற்ற மருமக அப்படி தான் இருக்கும். அப்புறம் நான் டேட்டு போட போகிறேன், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னால் எப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது? நடு நடுவில் போயிட்டு அத்தைக்கு போட்டு விடு, மாமா பேரை போடுன்னு சொன்னதும் மேடமுக்கு வெக்கம் வந்துச்சு. இப்படிலாம் வெக்கப்படும் போது தான் ஓ ஓகே ஓகே ராசுக்குட்டியும் பெண் குட்டி தான் போல அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த பண்ணுறதெல்லாம் ஆம்பளை பையன் மாதிரியே தான் இருக்கும். அப்புறம் நைட்டுக்கு எங்கள் ஃபேவரட் ஆல்பிக் ரெஸ்டாரண்ட்டில் மிக்சட் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்த ரைஸில் ப்ரான், எக், சிக்கன், மட்டன் இப்படிலாம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி சூப்பராக கொடுப்பாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பெப்பர் பார்பிக்யூ சிக்கன் எப்படிடா உங்களால் மட்டும் இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண முடியுதுன்ற கேள்வி பல நாளாக எனக்கு இருக்குது.